ஒரு பெரிய நாட்டோட ராஜா மாமன்னன் ஒரு போட்டி ஒண்ணு அறிவிக்கிறாரு அந்த நாட்டு மக்களுக்கு. அந்த போட்டி என்ன அப்படின்னா, அரண்மனையோட வாயில் கதவை கைகளால தள்ளி திறக்கணும். ஒருவேளை நான் இந்த போட்டியில கலந்துக்கிறேன் சொல்லி தோத்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஒரு கை வெட்டப்படும். ஒருவேளை இந்த போட்டியில அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த ராஜாக்கு கீழே இருக்க சின்ன சின்ன நாட்டுல ஒரு நாட்டையே ஜெயிச்சவங்களுக்காக தர்றதா போட்டி ஒண்ணு அறிவிச்சிருக்காரு. இது கேட்ட மக்கள் எல்லாருமே ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. இது என்ன இப்படி ஒரு போட்டி, சும்மாவே அரண்மனை வாயில் கதவு ரொம்ப பெருசாதான் இருக்கும், அது தள்ளி திறக்கணுங்கிற மாதிரி ஒரு போட்டி வச்சிருக்கப்போ அது எப்படி இருக்கும்னு தெரியாதுல்ல. ஒருவேளை உள் பக்கமா பூட்டி இருப்பாங்களோ, ஒருவேளை பின்னாடி இருந்த காவலர்கள் அந்த கதவை பிடிச்சிருப்பாங்களோ, எல்லாத்தையுமே யோசிக்கிறாங்க. ஒரு சிலர் போட்டியில தோத்து போயிட்டு கை போனா எவ்வளவு கஷ்டமா இருக்கும், அதை விட அது நம்மளுக்கு எவ்வளவு பெரிய அசிங்கத்தை தரும் அப்படிங்கிறதையும் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு இருக்கும் போது ஒரே ஒரு ஆள் மட்டும் இந்த போட்டியில நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரோட பேரை பதிவு பண்றாரு. இதை பார்த்த மக்கள் எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், இவன் என்ன இவ்வளவு பெரிய முட்டாளா இருக்கான், யாராவது இப்படி ஒரு போட்டியில போய் கலந்துக்குவாங்களா? ஒரு சிலர் அவன் கிட்டேயே போய், நீ என்ன லூசா, உனக்கு கை வேணும்னு நினைக்கிறியா வேணான்னு நினைக்கிறியா, இல்ல அந்த கதவு எப்படி இருக்கும், பூட்டி இருக்குமா என்னங்கிறத நீ இது வரைக்கும் யோசிச்சியா அப்படின்னு நிறைய பேரு நிறைய கருத்துக்களை அவன் கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எல்லாருக்குமே அவன் ஒரே ஒரு பதிலை மட்டும்தான் சொன்னான். நான் ஒருவேளை இந்த போட்டியில தோத்துட்டேன்னா என் கை போயிடும், அதுவே ஒருவேளை நான் ஜெயிச்சிட்டேன்னா ஒரு நாட்டுக்கே அரசனா வாழ முடியும், அப்போ இதை நான் முயற்சி பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணத்துல இருக்கு அப்படிங்கிறத அவன் எல்லார்கிட்டயுமே சொல்றான். ஒரு வழியா போட்டியோட நாளும் வந்துருச்சு. எல்லாரும் அரண்மனை கிட்ட வந்து நிக்கிறாங்க. அவன் ரொம்ப பயத்தோட கையெல்லாம் விடவெடுத்து போய் எப்படியாவது இதை முயற்சி பண்ணி பாத்திரணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அவன் வேகமா அந்த அரண்மனை கதவை தள்ளினான். என்ன ஒரு ஆச்சரியம், அந்த கதவு சட்டுன்னு திறந்துருச்சு. மத்தவங்க நினைச்ச மாதிரி அந்த கதவு பூட்டப்படல, யாராலையும் பிடிக்கப்படல. அந்த கதவு அவன் தள்ளின உடனே திறந்துருச்சு. அவன் அந்த அரசர் சொன்ன மாதிரி ஒரு சின்ன நாட்டுக்கு ராஜாவாவே மாறிட்டான். இதை பார்த்த எல்லா மக்களுமே, நம்ம ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணிட்டோம், பேசாம நம்மளும் எப்படியாவது இதை முயற்சி பண்ணணும்னு யோசிச்சிருக்கலாம். ஒருவேளை நான் முதல்ல போய் திறந்திருந்தேன்னா இந்நேரம் எப்படி இருந்திருப்பேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவன் ஒரு முட்டாள்னு சொல்லி குழம்புன அதே மக்கள் இப்போ தான் அந்த வாய்ப்பை விட்டுட்டோமே அப்படின்னு நினைச்சு குழம்பிட்டு இருக்காங்க.
எப்பவுமே ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த வாய்ப்பை நம்ம முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ண தான் நினைக்கணும். ஒருவேளை தோத்துட்டா எதுவுமே நஷ்டமாக போறது கிடையாது. முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு பல காரணங்கள் உண்டு. அவங்க காரணத்தை மட்டுமே சொல்லிக்கிட்டு ஒரு முயற்சியும் பண்ணாம இருந்தா நம்மளோட வெற்றி நமக்கு என்னைக்குமே கிடைக்காது. தோல்வி ஒரு நல்ல அனுபவத்தை தரும். இது மாதிரி நீங்க இன்னும் நிறைய கதைகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா Idea Ready சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.